வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒம்பது தை அமாவாசை. முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. அவங்களுக்கு திதி கொடுத்து அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால தான் சொல்லுவாங்க, வருஷத்துக்கு ஒரு மூணு திதி கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேலையில் இருந்தாலும் சரி, நம்ம இறந்தவங்களுக்கு நம்ம அந்த நேரம் மரியாதை செலுத்தணும். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. புரட்டாசி அமாவாசை தான் மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தை அமாவாசை. சில பேர் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாத்தையும் விட ரொம்ப சிறப்பு இந்த வருஷத்தில் வர்ற இந்த மூணு அமாவாசை தாங்க. இதில் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறந்தவங்க வந்து அந்த வருஷத்துக்கு இந்த மூணு நாள் தான் கடவுள் வந்து அனுப்பி விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் தான் நம்ம இறந்தவங்க, நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம வீட்டை வந்து பார்க்க வருவாங்க அப்படிங்கிற. ஏன்னா அந்த மூணு நாள் மட்டும்தான் கடவுள் அந்த அனுமதி கொடுப்பாங்களாம், அந்த இறந்தவங்களுக்கு வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் வருஷத்துக்கு இந்த மூணு திதி கொடுக்கறது ரொம்ப பெரிய முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற இது. ஏன்னா அவங்க பசியார நம்ம அந்த நாள் தான் நம்ம கொடுக்கறது பெரிய இதுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இந்த வருஷத்துல இந்த மூணு தடவை தாங்க நம்ம கிட்ட கையேந்தி நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த நாளில் தான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக செய்யணுங்க. யாருமே செய்யாமல் இருக்கவே கூடாது. நம்ம குடும்பத்தோட முன்னேற்றம் நல்லா இருக்கணும் அப்படின்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணுங்க. அதுக்காக தான் இந்த திதி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் அதெல்லாம் கண்டுக்காம, இது எதுவுமே கொடுக்காம அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அதனால தான் சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால திதி கண்டிப்பாக கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை செஞ்சால் கூட போதுங்க. ஆனால் அந்த மூணு இது கண்டிப்பாக செய்யணுங்க. ஏன்னா அந்த ஆத்மா வந்து கையேந்தி நிற்கும்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த நேரம் தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பெரிய பாவங்க நம்ம குடும்பத்துக்கு. அதனால அந்த வருஷத்துல வர்ற அந்த மூணு திதி கண்டிப்பாக கொடுக்கணும். அதுல இப்போ வர்றது தை அமாவாசை. இந்த தை அமாவாசை தெரிஞ்சவங்க எல்லாருமே செய்வாங்க. தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்க. ஏன்னா அமாவாசைங்கிறது ரொம்ப பெரிய முக்கியம். அது கூட சில பேர் வந்து வாசல் தெளிச்சு கோலம்லாம் போடுறாங்க. அந்த நேரம் செய்யவே கூடாது. அமாவாசை வந்து பொதுவாகவே முன்னோர்களுக்கு இது மாசம் மாசம் வர அமாவாசைக்கு வாசல்ல கோலமே போடக்கூடாது. சில பேர் அது தெரியாம மஞ்சள்லாம் தெளிச்சு அமாவாசை அதுமா பண்றாங்க. யார் வீட்டில் கோலம் போடக்கூடாது அப்படின்னா, அந்த வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு திதி கொடுக்குற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அந்த பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த வீட்டில் வந்து நீங்கள் வாசல்ல கோலம் போடவே கூடாதுங்க. ஈவினிங் போட்டுக்கலாம். அந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து அவங்கள நினச்சி பூஜை பண்ணி முடிச்சு காக்காக்கு கொண்டு போய் படையல் வைக்கணுங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இதை தான் சொல்லுவாங்க, வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னு. சில பேர் அது தெரியாமல் அந்த அமாவாசையில தான் மங்களகரமாக மஞ்சள்லாம் தெளித்து கோலம் போடுவாங்க. முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் காலையிலேயே நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த முன்னோர்கள் வந்து வாசலில் வந்து காலையிலே வந்து நிற்பாங்களாம். அந்த நேரம் நம்ம வாசல் தூத்து தெளித்து நல்லா நீட்டாக கோலம் போட்டு மங்களகரமாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க திரும்பி போயிடுவாங்களாம். இன்றைக்கி நமக்கு எதுவுமே இல்லை, நம்ம இந்த வீட்டில் நமக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அமாவாசைனாலே முன்னோர்களுக்கு தாங்க. பௌர்ணமிங்கிறது தான் ஆன்மீக சம்மந்தப்பட்டது. இது சில பேர் தெரியாமல் அமாவாசையில் மங்களகரமாக வாசல் தெளித்து வச்சுட்டு இது பண்ணிக்கிறாங்க. அதனால் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, யாருமே கொடுக்காம இருக்காதீங்க. இது பெரிய புண்ணியங்க கொடுக்கறது. நீங்கள் கொடுக்குற அந்த முன்னோர்கள் சந்தோஷப்பட்டு போனாதாங்க நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். அதனால் அவங்கள கையேந்த விடாதீங்க. அவங்க கையேந்துறதுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இது முழுக்க முழுக்க உண்மை, எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அதனால் அமாவாசை திதியை மறக்காதீங்க. இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பு. இந்த மூணு அமாவாசை வருஷத்துக்கு வர மூணு அமாவாசை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த தர்ப்பணத்தை கொடுங்க, குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப இந்த ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு. அதுக்கு காரணம் இந்த திதி கொடுக்காததுனால தாங்க. அவங்களோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி போயிருக்கும் நம்ம கொடுக்காதனால. அதோட பாவம் தாங்க நம்ம குடும்பம் கஷ்டப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து இந்த தை அமாவாசையை மறந்துடாதீங்க. நம்ம எந்த கடவுளை யாரை கும்பிட்டாலும் சரி, நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் அடுத்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி அதோட பலன் கிடைக்கும். நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற முன்னோர்கள் யாரையுமே நீங்கள் வழிபடாமல் வெளியே கும்பிட்டிங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது பசின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தாங்க நம்ம முன்னோர்கள் இந்த மூணு வருஷத்துக்கு வர இந்த மூணு திதியில தாங்க கண்டிப்பாக கை நம்ம வீட்டுக்கு யாராவது பசிக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அவங்கள அனுப்பி வச்சுட்டோன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதுதாங்க நம்ம முன்னோர்கள் வருஷத்துக்கு இந்த மூணு அமாவாசையில் தாங்க நம்மக்கிட்ட அவங்க பசிக்குன்னு சொல்லி கையேந்தி நிற்பாங்க. நம்ம கொடுக்குற அந்த மூணு வருஷத்துக்கு வர அந்த மூணு அமாவாசையில் தாங்க அவங்க வயிறார சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த மூணு அமாவாசைக்கு மட்டும் கடவுள் போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபேமிலியில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கேன். தயவு செய்து அமாவாசை திதி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி யோசிக்காமல் தயவு செய்து அமாவாசை திதியை கொடுங்க. நம்ம முன்னோர்கள் அந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு தாங்க அவங்க மனசார சாப்பிட்டு நம்மளை குடும்பத்தை ஆசீர்வதிச்சுட்டு போவாங்க. திரும்ப அடுத்த வருஷத்துக்கு கையேந்திட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு திதியை தயவு செய்து மறந்துடாதீங்க.